ஐரோப்பிய நாடுகள் போரை தொடங்கினால் ரஷ்யாவும் தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாக அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போர் தொடங்கி நான்கு ஆண்டுகளை நெருங்கும் நிலையில் போரை நிறுத்தும் பணியை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார். ரஷ்யா மற்றும் யுக்ரைன் அதிபர்களுடன் நேரடியாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்திய ட்ரம்ப் இரு நாடுகளுக்கிடையே அமைதியை ஏற்படுத்தும் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கான இருபத்தெட்டு அம்ச வரைவு அறிக்கையையும் வெளியிட்டார். இந்த இருபத்தி எட்டு அம்ச கோரிக்கைகள் யுக்ரைனுக்கு எதிராகவும் ரஷ்யாவுக்கு சாதகமாகவும் இருப்பதாக குற்றஞ்சாட்டிய ஐரோப்பிய நாடுகள் சில பரிந்துரைகளையும் வழங்கியுள்ளன. இந்த நிலையில் அமைதி பேச்சுவார்த்தையை தடுக்கும் நோக்கத்துடன் ரஷ்யாவால் ஏற்றுக்கொள்ள முடியாத திருத்தங்களை ஐரோப்பிய நாடுகள் முன்மொழிந்துள்ளதாக அதிபர் புட்டின் சாடியுள்ளார். ஐரோப்பிய நாடுகளுடன் போருக்கு செல்ல நாங்கள் திட்டமிடவில்லை என்றும், ஆனால் ஐரோப்பிய நாடுகள் போரை தொடங்கினால் நாங்களும் அதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்தார். சமாதான பேச்சுவார்த்தை நடத்தக்கூட யாரும் இல்லாத வகையில் முழுமையான தோல்வியை ஐரோப்பிய நாடுகள் சந்திக்கும் என்றும் புட்டின் பகிரங்கமாக எச்சரித்துள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட்.